வேலூர் கண்டோன்மெண்டிலிருந்து சென்னை கடற்கரை வரை செல்லும் மின்தொடர் வண்டி கடம்பத்தூர் செஞ்சின பணப்பாக்கம் இடையே வந்து கொண்டிருந்த போது காட்பெட்டியில் என்ஜின் அடியிலிருந்து புகை கிளம்பியதால் பரபரப்பு நிலவியது. ரயில் பெட்டியிலிருந்து பயணிகள் இறங்கி ஓடினர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் லோகநாதனிடம் கேட்கலாம். லோகநாதன், தற்போது ரயில் பெட்டியில் புகை வந்ததற்கான காரணம் என்ன? விரிவான விவரங்கள்.
வேலூர் கண்டோன்மெண்டில் இருந்து சென்னை கடற்கரை நோக்கி இன்று காலையில் வந்து கொண்டிருந்த ரயிலானது கடம்பத்தூர் செஞ்சி பனம்பாக்கம் இடையே வந்து கொண்டிருந்த போது அது காட் பகுதியில் உள்ள இன்ஜின் பகுதியில் புகை வந்ததால் உடனடியாக ரயிலை நிறுத்தி ஆய்வு செய்த போது அந்த பகுதியில் அதாவது அதிக வேகத்தில் வரக்கூடிய ட்ரெயின் வந்ததால் பிரேக் பிடித்ததால் சக்கரம் ஸ்டெக்காய் நின்றதால் அந்த பகுதியிலானது அந்த புகை ஏற்பட்டதாக ரயில்வே அதிகாரிகளானது தகவல் தெரிவித்திருக்கின்றன. இதனால் பயணம் செய்த பயணிகள் அலறடித்து அவர்கள் பிளாட் அவர்கள் நடைமேடைக்கு ஓடி வந்தனர். இது தொடர்ச்சியாக அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு அந்த பிரேக் சரி செய்யப்பட்டு தற்போது அந்த ரயினா ட்ரெயினானது சென்னை கடற்கரைக்கு நகர்த்தப்பட்டு குறைந்த வேகத்தில், அதாவது தற்போது அதிக வேகத்தில் வந்த கொண்டிய ட்ரெயினால் அந்த பாதிப்பு ஏற்பட்டதாக ரயில் ரயில்வே அதிகாரிகளானது தகவல் தெரிவித்தது. தொடர்ந்து அந்த வீல் பகுதியில் சரி செய்யப்பட்டு தற்போது குறைந்த வேகத்தில் அந்த ரயிலானது இயக்கப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லோகநாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.